Welcome to Kaja Kalviyagam. இந்த வீடியோவில் நம்ம என்ன தெரிஞ்சுக்க போறோம்னா, Chemistry யில் ஒரு முக்கியமான கான்செப்ட் சேர்மங்கள் மற்றும் கலவைகள், அதாவது காம்பவுண்ட்ஸ்க்கும் மிக்சர்ஸ்க்கும் என்ன வித்தியாசம், அதை ஒரு ஃபன்னி நோட்ல பார்க்கலாம். இந்த பிக்சரை நீங்க பார்க்குற மாதிரி டீயை வந்து காம்பவுண்ட்ஸாகவும் இந்த நட்ஸ் மிக்சரை மிக்சராகவும் நம்ம பார்க்கலாம். ஓகே, இந்த டெக்னிக்கலாக பேசணும்னா சேர்மங்கள் என்றால் இது இரு அல்லது அதற்கு மேற்பட்ட தனிமங்கள் வேதியியல் முறையில் இணைவதாகும். ஸோ இந்த மாதிரி பார்த்தா கொஞ்சம் கன்ஃபியூசிங்காக இருக்கும். எடுத்துக்காட்டா தேநீர், நான் சொன்ன மாதிரி டீங்க. டீயில் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் சேர்ப்பீங்க? மில்க்கு, வாட்டர், டீ பவுடர், இல்லை Ginger, இல்லை Sugar, இதெல்லாம் சேர்ப்போம். இதெல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறம் எல்லாமே ஹோமோஜினஸாக மாறிடும். இப்போ வேண்டாத விருந்தாளி வீட்டுக்கு வந்துட்டாங்க, இப்போ அவங்கள துரத்தணும்னு நினைக்கிறீங்க. தெரியாம என்ன பண்ணிட்டீங்க, டீ பவுடரை கொஞ்சம் கம்மியாக போட்டீங்க, இல்லை சுகரை எக்ஸ்ட்ராவாக போட்டீங்க, இல்லை சுகருக்கு பதிலாக சால்ட்டை சேர்த்துட்டீங்க. நீங்க எப்படி மாத்தினாலும் டீ என்ன ஆயிரும், டீ சொதப்பிடும். சரிங்களா? ஐயோ தெரியாம அதே டீயை நம்மளும் குடிக்க சொல்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நீங்க டீல இருந்து நீங்க அதிகமா போட்ட Sugar எடுக்க முடியுமா? முடியாது. ஸோ இதுதான் compound, which is composed of definite proportion. சரிங்களா? Definite proportion and cannot be separated physically. அதில் காம்பனன்ட்ஸை பிசிக்கலாக செப்பரேட் பண்ண முடியாது. காம்பவுண்ட்ஸ்ல இருந்து மிக்சர்ஸ் கொஞ்சம் வேறுபாடானது. எடுத்துக்காட்டா காம்பவுண்ட்ஸ்ல காம்பனன்ட்ஸை செப்பரேட் பண்ண முடியாது. போட்ட டீ தூளோ பாலோ நீங்க எல்லாம் ஒன்றிணைந்ததுக்கு அப்புறம் செப்பரேட் பண்ண முடியாது. They become homogeneous. Whereas mixture is a heterogeneous. ஹெட்ரோஜினஸ்னா இந்த பீனட்டோ கேஷ்யூ ரெசின்ஸோ நீங்க நினைச்ச நேரத்தில் செப்பரேட் பண்ணிடலாம். And one more important thing, these are made up of indefinite proportion. சரிங்களா? ஸோ Kaja கல்வி இயக்கத்தின் வாயிலாக எளிய முறையில் நீங்கள் கற்றுக்கொண்டீர்கள். எங்கள் வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you all for your support. Thank you.